சர்கார் பட சர்ச்சை காட்சிகள் தொடர்பாக மன்னிப்பு கேட்க முடியாது என இயக்குநர் முருகதாஸ் தெரிவித்துள்ளார். முருகதாஸ் மீதான புகாரில் முகாந்திரம் இருந்தால் வழக்கு பதிவு செய்வது குறித்து முடிவெடுத்து அறிக்கை தாக்கல் செய்ய காவல்துறைக்கு சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. நடிகர் விஜய் நடிப்பில் தீபாவளி திரைக்கு வந்த சர்க்கார் திரைப்படத்தில் தமிழக அரசையும் அரசால் பொதுமக்களுக்கு வழங்கப்பட்டுள்ள இலவச திட்டங்களையும் விமர்சிக்கும் சில காட்சிகள் இடம்பெற்றதால் சர்ச்சை எழுந்தது. அரசுக்கு எதிராக வன்முறையை தூண்டும் வகையில் முருகதாஸ் படம் இயக்கியுள்ளதாக சென்னை மாநகர காவல்துறை ஆணையர் அலுவலகத்திலும் புகார் கொடுக்கப்பட்டது. இதனையடுத்து தம்மை காவல்துறை எந்நேரமும் கைது செய்யலாம் என்ற நிலையில் சென்னை உயர்நீதிமன்றத்தில் முருகதாஸ் முன்ஜாமீன் பெற்றார். இந்நிலையில் வழக்கு மீண்டும் விசாரணைக்கு வந்தபோது திரைப்படத்தில் காட்சிகள் வைப்பது கருத்து சுதந்திரம் என முருகதாஸ் தரப்பில் தெரிவிக்கப்பட்டது. எனவே சர்க்கார் படத்தில் வைக்கப்பட்ட காட்சிக்காக மன்னிப்பு கோர இயலாது எனவும் கூறப்பட்டது. இதை பதிவு செய்த நீதிபதி இயக்குநர் முருகதாஸ் மீது கொடுக்கப்பட்ட புகாரில் முகாந்திரம் இருக்கும் பட்சத்தில் வழக்கு பதிவு செய்வதா அல்லது வழக்கை கைவிடுவதா என காவல்துறை முடிவெடுக்க அனுமதித்தார். மேலும் காவல்துறை எடுத்த முடிவு குறித்து வரும் டிசம்பர் மாதம் 13ஆம் தேதி அறிக்கை தாக்கல் செய்யவும் நீதிபதி உத்தரவிட்டார். அதுவரை இயக்குநர் முருகதாஸை கைது செய்யக்கூடாது என்றும் தெரிவித்தார். தணிக்கை சான்றிதழ் பெற்ற படத்தின் காட்சிகளை எந்த சட்டமும் நீதிமன்றமும் தவறாக கருதாதது என்றும் நீதிபதி இளந்திரையன் தெரிவித்தார். அரசு கொடுத்த இலவச பொருட்களை மக்கள் வாங்கி வீட்டிற்கு எடுத்துச் சென்றால் அது அவர்களின் பொருளாகும். அந்த வகையில் அவர்கள் அந்த பொருளை என்ன வேண்டுமானாலும் செய்து கொள்ளலாம் என்று குறிப்பிட்ட நீதிபதி சினிமாவை சினிமாவாகவே மட்டுமே பார்க்க வேண்டும் எனவும் கருத்து தெரிவித்தார்.